தமிழ் செய்யுள் மந்திரம் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறது. இந்த என்னென்னலாம் படிக்கலாம். போன வீடியோவில் வந்து நம்ம விநாயகர் அகவல் பார்த்தோம். இந்த முறை கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் நித்தியமாக பாராயணம் பண்ணக்கூடிய பாடல்களை ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து கந்த சஷ்டி கவசம் காப்பு. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதைத்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமல அருள் கந்த சஷ்டி கவசந்தனை. குரல் வெண்பா. அமரர் இடந்தீர அமரம் புரிந்த குமர நடி நெஞ்சே குறி. நூல் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் எனை காக்கவன்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா என்றிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக்குரமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சதுர்த்தியில் வருக ரகண பவச ரர ரிகண பவச ரிரி வினபவ சரவண வீரா நமோ நம விபவ சரவண நிர நிர நிரண பசர ஹணபவ வருக வருக அசுர குடியெடுத்த ஐயா வருக என்னை யாழும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாகுசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொளி செவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளரொளி ஐயும் நிலைவற்றென் முன் நித்தம் ஒளிரும் தன்முகதீ நீயும் தனி ஒளியவ்வும் குண்டலி அம் சிவகுகதினம் வருக ஆறு முகமும் அடிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலங்கு புண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்தினமாலையும் முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவையில் துவண்ட மறியில் சுடரொளி பட்டும் நவரத்ன பதித்த நட்சீராகும் இருதுறை அழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன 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 சகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண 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 டிகுண ர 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 ரி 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 டுடு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு ஹோ விந்து விந்து மயிலோர் விந்து முன்புந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிரா இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் உதனம் அழகுவேல் காக்க கொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் ஏழவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் புனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலங்கழுத்தை நியவேல் காக்க மார்பை ரத்தின வடிவேல் காக்க தேரிள முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோல் வளம் பெற காக்க விடலில் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க வழுவதி நாரும் பருவேல் காக்க வெற்றுவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க விட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக்குதத்தை வல்வேல் காக்க படைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கடைக்கால் முளைந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவளிருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவிக்கமலம் நல்வேல் காக்க உப்பால் ஆடிய முனைவேல் காக்க எப்பொழுதும் உண்மையை எதிர்வேல் காக்க அடியேன் வச்சனம் அசைவுற நேரம் கடகவே வந்து கடகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமத நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தலையறதாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிவட வெள்ளி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூத வலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை ஒளியும் ஒளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பொன்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட அரிசி கடேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்வடு மன்னரும் களபூசைகளும் காளியோடு அனைவரும் வேட்டாங்காரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லும் இழிவிழுந்தோடிட ஆணை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன் முடிமண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மொனையிற் புதைத்த வஞ்சனதரையும் ஓட்டிய பாவையை ஓட்டிய செருக்கும் காசும் மணமும் காவலன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கம் அடியனை கண்டால் அலைந்த உழந்திர மாட்டார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு பொருண்டிட வாய்விட்டளறி மதிகட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதிரிடகட்டு கட்டி உருட்டு கல்கை முறிய கட்டு கட்டு கதிரிடகட்டு முட்டு முட்டு விழுகல் முதுகிட செக்கு செக்கு சிற்சிலாக சொக்கு சொக்கு சூழ்வகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளால் பாற்று பாற்று பகலவ தனரி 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 தனதுவாக விடு விடு வேலை வருண்டது ஓட புலியும் நரியும் பொன்னரிநாயும் எலியும் கரடையும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடுவிட விஷங்கள் கடு துயரங்கம் ஆரிய விஷங்கள் எளிதில் இறங்க ஒளிப்பும் சுலுக்கும் ஒருதலை நோயம் வாதம் சைத்திய வலிப்பு பெத்தம் சூல சயங்கமும் சொக்கு சிறங்கு குடைச்சல் சிலந்தே குடல் விப்பிருதி பக்க பிளவை பணதுரை வாழை படுவன் படுவன் கைத்தா சிலந்தே பட்குத்தரணை பருவரையாப்பம் அல்லா புனியும் என்றனை கண்டால் எல்லாதோளா நீ எனக்கருள்வாய் ஏரேல் உலகும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மன்னால் அரசரும் ஐந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே தெகலொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா ஹரிதிரு முருகா அமராபதிகை மா காத்து தேவர்கள் கடஞ்சினை விடுத்தாய் கந்தா குணே கதிர்வேலவனே கார்த்தி மீந்தா கடம்பா கடமனை நெடும்படை அழை தெரிய வேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி மதிவாள் பாலகுமாரா ஆவணன் குடிவாள் அழகிய வேலா சந்திவாமலையூர் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகனன்றாய் அந்நாள் இருக்காய் யாருனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை தேசமுடன் ஞான் நெற்றியில் அணிக பாச வினைகள் பற்றது நீங்கி ஒன்பதும் பெருவே உன்னருளாக அன்பு ரட்சி அன்னம் சொல்லவும் மெத்த மெத்தாக வேளாதுனால் சித்துவரடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைப்புற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணதுமசன்.
வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன்கடன். பெற்றவர் குறமகள் பெற்றவளாமே பிள்ளையென்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சமனடியா தலத்தினவருள் செய்ய கந்த சஷ்டி கவசம் விரும்பிய வாலந்தேவர் ராயர் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடனாலும் ஆச்சாரத்துடன் அங்கம் துளக்கி நேசமுடுரு நினைவுதுவாகி கந்த சஷ்டி கவசவிதனை சிந்தை கலங்கா தியானிப்பருகள் ஒரு ஒரு நாள் 36 கொண்டு ஓதி ஜீவித்து உகந்து நீரடிய அஷ்டதிக்குள்ளோர் அடகல வசமாய் திசைமலர் என்பர் சேந்தங்கருள்வர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவோ நன்கொடை பெறுவர் அந்த நாளும் இரட்டாய் வாழ்வர். அந்தற்க வேளாங்கவ சத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் பிளியாட்காண வெறுநெடுபேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்ரு சங்காரத்தனை ஹரிதனதுல்லம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணுத்தகை அதனால் 27 பேருக்கு உகந்த முதலித்த குருவரபரணே கொண்டு இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறுந்து வேளவா போற்றி தேவர்கள் சேனாபதியை போற்றி புறமகள் வனமகள் கோவை போற்றி திருமுக திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புடையும் வேலை போற்றி உயர்கிரி கடக சபைக்கோரரசே மயிலிடம் விடுவாய் மலரடி சரணம் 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 சரவணபவம் சரணம் சரணம் சண்முகா சரணம். கந்த சஷ்டி கவசம் முற்றிற்று.